கனடா அரசு சர்வதேச மாணவர்கள் மீது விதித்து வரும் கட்டுப்பாடுகள் கனேடிய மக்கள் தொகை அதிகரிப்பின் மீது குறிப்பிடத்தக்க அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. கனடா புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ள தரவுகளில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் வரையிலான காலகட்டத்தில் மெட்ரோபாலிட்டன் பகுதிகளில் மக்கள் தொகை ஒரு சதவீதம் மட்டுமே அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதேபோல சிறிய நகரங்களில் சைபர் தசம் ஒன்பது சதவீதமும் கிராம பகுதிகளில் சைபர் தசம் ஏழு சதவீதம் மட்டுமே மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. தற்காலிக குடியிருப்பு அனுமதிகள் மற்றும் சர்வதேச மாணவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்படுவது குறைந்துள்ளது இதற்கு காரணம் என்கிறார்கள் துறைசார் நிபுணர்கள். இந்நிலையில் சர்வதேச மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்ததால் ஒன்டாரியோவில் கல்வித்துறையில் சுமார் பத்தாயிரம் பணியாளர்கள் பணியை இழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் கல்லூரிகளை நடத்த நிதி பிரச்சனைகளும் உள்ளதாகவும் கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதனால் எதிர்காலத்தில் கணிசமான அளவில் பணியாளர்கள் தட்டுப்பாடு ஏற்பட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதற்காக புலம்பெயர்ந்தோர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு புலம்பெயர்ந்தோர் மீது கட்டுப்பாடுகளை விதித்துக் கொண்டே இருக்கிறது. விளைவு மக்கள் தொகை குறைவு, கல்லூரிகளுக்கு நிதி பற்றாக்குறை, பணியாளர்கள் பற்றாக்குறை என பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க துவங்கியுள்ளது கனடா என்ற செய்தி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.